Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
முகம் கொடுத்த அன்னைக்கும் முகவரி தந்த தமிழ் மண்ணுக்கும் முதற்கண் வணக்கம் கூறி இந்நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு அண்ணாமலை IPS அவர்களுக்கும் Major Madhan Kumar அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இந்நிகழ்ச்சிக்கே காரணமான சாணக்கியா டிவியின் உரிமையாளர் திரு பாண்டே அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்கள். அவருடன் பணிபுரியும் சாணக்கியாவின் பணியாளர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்கள். அதற்கும் மேல் இன்று வியாழக்கிழமையாக ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மாலை நேரத்தில் ஆடம்பரங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நாட்டிற்காக ஒரு 2 மணி நேரம் ஏதாவது கேட்போம் என்று சொல்லி இந்த இடத்தில் வந்திருக்கும் சான்றோர்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், அன்பர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். தரைப்படை என்ன செய்தது என்று பற்றி அறிய தரைப்படையே போருக்கு போகும்போது தரையில் உட்கார்ந்தும் கேட்போம் என்று வந்திருக்கும் அனைவருக்கும் சிறப்பு வணக்கங்கள். இங்கே வர முடியாமல், சீட்டு இல்லாதனால வர முடியாமல் வெளியிலிருந்து ஆன்லைனில் வலைதளங்கள் மூலம் கண்டு கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இந்த தமிழ் மண்ணிலே பிறந்து வளர்ந்து பரமக்குடி எமனேஸ்வரம் என்ற இடத்தில் படித்த வளர்ந்த நான் இந்த வெள்ளையுடையில் இந்திய கப்பற்படையின் பெருமைகளை பற்றியும் வலிமைகளை பற்றியும் உங்களுக்கு கூறும் இந்த தருணம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நெகிழும் பெருமையான தருணமாகும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஒரு பாரதியார் கவிதை வந்து தப்போ ரைட்டோன்னு பட்டுட்டே இருந்துச்சு. பட் கடந்த ஒரு மாதமாக இல்லாட்டி மூணு வாரமாக 4 வாரமாக அந்த கவிதை ரொம்பவும் கரெக்டு, ரொம்பவும் சரி அப்படின்னு பட்டுச்சு. அந்த கவிதையை இந்த ஒரு வாரமாக இந்த ஒரு மாதமாக நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, மகாகவி பாரதி பாரதியார் ஒரு மகாகவி மட்டுமல்ல, ஒரு தீர்க்கதரிசியும் கூட. அந்த கவிதை என்னன்னா, 30 கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையால் செப்பு மொழி 18உடையால் எனிர் சிந்தனை ஒன்றுடையால், செப்பு மொழி 18உடையால் எனிர் சிந்தூர் எனும் சிந்தனை ஒன்றுடையால்.
அரசியல், மொழி, இனம், ஜாதி எல்லாம் கடந்து சிந்தூர் எனும் ஒரே சிந்தனையில் பயணித்த நம் நாட்டிற்கு அந்த பயணத்தை முன்னின்று சென்ற முப்படைகளில் ஒன்றான கப்பல் படையை பற்றி நான் உங்களிடம் அதனுடைய கட்டமைப்பை பற்றியும் நான் உங்களிடம் பகிரலாம் என்று நினைக்கிறேன். ஒரு கப்பற்படை ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது மூவ் ஆகணும். கடலில் மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி அது ஃப்ளோட் ஆகணும், அதாவது மிதக்கணும். அந்த மிதக்கிறதுக்கு கடல் தேவை. ஸோ நம்ம முதல்ல கடல் பற்றியும் அதன் பாரம்பரியத்தை பற்றியும் ஒரு 2 மினிட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு then again I will come back to Indian Navy. நம்ம பாரதம் ஒரு தீபகற்பம் என்பது ஒரு கடவுள் தந்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். நம் முன்னோர்கள் சொல்வார்கள், நம் பாரத அன்னை அவளுடைய அன்னையான இந்து மகா சமுத்திரத்தின் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று. அவள் மகிழ்ச்சியாக தவழ்வதற்கு பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியம். இந்த பாரதம் இந்து மகா சமுத்திரத்தின் மூலமாக மற்ற நாடுகளுடன் ஒருங்கிணைந்து நல்லிணக்கத்தை கூட்டுவதற்காக நம் கப்பல் படை மிகவும் அவசியமாகும். இந்த பாரதம் இந்த இந்து மகா சமுத்திரம் தான் இந்த நம்முடைய நேவிக்கு எல்லா பவர், எல்லா எனர்ஜியும் கொடுத்துருக்கு. ஒரு சின்ன ஒரு நிமிஷம் video, less than 1 minute, 45 second வீடியோவில் நாம் பார்ப்போம்.
As the first light of dawn breaks over the endless blue, waves of power surge forth, awakening a mighty force, slicing through the waters with precision, cutting through the sea like arrows through the wind. Hidden beneath, unseen forces silently navigating the deep. Their presence a whispered threat to those who dare challenge the peace. In the skies above, thunderous machines commanding the skies, roaring with a power that echoes through the heavens. This is the Indian Navy, the shield of our nation, the spear of our defense, the calm in the eye of the storm. Indian Navy, waves of power.
நம்ம நாட்டோட கடல்சார் பாரம்பரியத்தை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து அப்புறம் கலிங்கா பேரரசுகள் மூலமாக நம் சொந்த நாட்டான தமிழ்நாட்டின் சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்திலேயே இலங்கை வழியாக தெற்காசிய நாடான வியட்நாம், சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. எந்த டெக்னாலஜியும் இல்லாமல், எந்த ஜிபிஎஸும் இல்லாமல் அங்கெல்லாம் போய் கடல் கடந்து திரவியம் தேடி இருக்காங்க. தேவைப்படும் போது போரும் பண்ணியிருக்காங்க. இப்போ நானே வந்து கிண்டியிலேருந்து இந்த ஆர்ஆர் சபா வர்றதுக்கு வந்து ஜிபிஎஸ் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் சரி எனக்கு தான் தேவைப்பட்டுச்சு, நான் புதுமுகம் இங்கே, நம்ம ஓட்டுநர்னா அவரும் ஜிபிஎஸ் வச்சு தான் வந்தார். ஆனால் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கடல் கடந்து எப்படி நம்ம சோழ மக்கர்கள் எல்லாம் போயிருக்காங்க, சோழ அரசர்கள், எவ்வளவு பெரிய பாரம்பரியம் நமக்கு இருக்குது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, கிபி 1200லேருந்து கிபி 1900 வரைக்கும் மெடிவல் பீரியட், அதாவது இடைக்காலம். இந்த இடைக்காலத்தில் நாம் வந்து நம்ம நாட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கப்பல் கடல் பற்றி மறக்க ஆரம்பித்தாங்க, கடலோட முக்கியத்துவத்தை பற்றி மறக்க ஆரம்பித்தாங்க. அதனால் சுதந்திரத்தையும் இழந்தாங்க. போர்ச்சுகீஸ்லேருந்து பிரெஞ்சு வரைக்கும், அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனியும் கடல் வழியாக நம்ம நாட்டை ஆண்டுச்சு. அதுக்கப்புறம் 1900லேருந்து தான் நம்ம நேவி எகைன் ஷிப் பில்டிங் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துச்சு. ஸோ நான் சொல்கிற இந்த மெரிடைம் என்வாயர்மெண்ட், அதாவது கடல் சூழலுங்கிறது வந்து நம்ம கடற்கரையானது கிட்டத்தட்ட 7516 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அப்புறம் நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 1200 ஐலாண்ட்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம கடல் ஓரத்துலேருந்து பக்கத்தில் ஒரு 200 நாட்டிக்கல் மைலில் இருக்கிற எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், அதாவது பிரத்யோக பொருளாதார மண்டலத்தில் நடக்கிற பிஸ்னஸ், நடக்கிற நம்மகிட்ட இருக்கிற வளங்கள், அதுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை. அதையும் தாண்டி இப்போ கடல் வழி வணிகத்துக்கு வருவோம். நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை எண்ணிக்கைப்படி பார்த்தா 90% கடல் வழியாக தான் நடக்குது. அப்புறம் பண மதிப்பு வச்சு பார்த்தீங்கன்னா 70% நம்மளோட நாட்டினோட பொருளாதாரம் கடல் வழியாக தான் நடந்துகிட்டே இருக்குது. சரி, கச்சா எண்ணெயை பார்த்தோம்னா கச்சா எண்ணெயில் 78% கடல் வழியாக தான் இம்போர்ட் ஆகுது. 11% நமக்கு கிடைக்கிற கச்சா எண்ணெய் கூட நம்ம EEJயில் தான் இருக்குது.
ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, எப்படி ஒரு இந்தியன் நேவியோட ரோல் வந்து not only military war fighting மட்டும் கிடையாது, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப், அப்புறம் கடலில் வந்து லா அண்ட் ஆர்டர். இப்போ லா அண்ட் ஆர்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்கே ரோட்டில் இல்லை தெருவில் எல்லாம் லா அண்ட் ஆர்டர். பட் கடல்லையே ஆன்டி பைரசி எல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க, அதெல்லாம் வந்து இது பண்ணுறது. அப்புறம் சுனாமி, வர்தா புயல்லாம் வந்துச்சு, அப்போல்லாம் எப்படி நம்ம இந்தியன் நேவி எல்லாம் இங்கே வந்து ஆக்ட் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இந்தியன் நேவி வந்து எப்படி அதை சாத்தியப்படுது அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்முடைய தாயின் மணிக்கொடியை எப்படி
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
சரி, இவ்வளோ இந்தியன் நேவி வேலை பார்க்குது, நீங்கள்லாம் எங்கேருந்து தான் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட இருக்கலாம். Not surely work from home, but we take inspiration from home, we take motivation from home, from my mother and my family. But we work from oceans, we work from high seas, and even we work from deep seas. So ஆனால் நம்ம கவர்மெண்ட்டோட கனெக்டாக இருக்கிறதுக்காக சீஃப் ஆஃப் நேவல் ஸ்டாஃப் தலைமை கப்பல் படை அதிகாரி தற்போது அட்மிரல் தினேஷ் திரிபாதி அவர்கள் தலைமை சிஎன்எஸ்ஸாக இருக்கார். அவருக்கு கீழே நமக்கு 3 கமாண்ட் இருக்குது. Western side, east and south. சவுத்துங்கிறது வந்து ட்ரைனிங் கமாண்ட். ஸோ நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு பார்த்தோம்னா வெஸ்ட் சைடு இருக்கிற நான் சொன்ன அந்த த்ரெட்ஸ் எல்லாம் இல்லாட்டி ஏதாவது அந்த மாதிரி பாதுகாப்பு தேவைப்படும் போது மும்பையை ஹெட் குவார்ட்டராக வச்சுருக்கிற வெஸ்டர்ன் நேவல் கமாண்டும், விசாகப்பட்டினத்தில் ஹெட் குவார்ட்டராக ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டும் இருக்குது. அப்புறம் எல்லாருக்கும் வந்து ட்ரைனிங் கொடுக்குறது, ஆஃபீஸர்ஸ், செயிலர்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு சதர்ன் நேவல் கமாண்ட் இருக்குது. இதையும் தாண்டி இன்னொரு ட்ரை சர்வீசஸ் கமாண்ட். ட்ரை சர்வீசஸ்னால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆர்மியோடு சேர்ந்து ஒரு கமாண்ட் இருக்குது. அது that is there in Port Blair.
ஸோ இன்னும் ஃபர்தர் இப்போ டாப் ஹைரார்க்கி பார்த்துட்டு உள்ள இப்போ எப்படி ஒரு கம்பெனியில் வந்து ஹெச்ஆர் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, அப்புறம் ஆப்ரேஷன்ஸ்னு தனித்தனியாக டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ, அது மாதிரி நேவிக்கிட்டையும் நேவிகேஷன், கம்யூனிகேஷன், அப்புறம் கண்ட்ரி, மிசைல் ஃபயரிங் அப்படின்னு தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்புறம் கேடர்ஸ் கூட இருக்குது. ஒரு சில பேர் வந்து பைலட்ஸ் ஆவாங்க, சில பேர் சம்மரைனர்ஸ் ஆவாங்க, சில பேர் கமாண்டோஸ் ஆவாங்க, சில பேர் ஹைட்ரோகிராஃபர்ஸ். தொழில்நுட்பம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது, ஒரு அணு கூட அசையாது. I hope you agree. அது மாதிரி நேவியோட தொழில்நுட்பத்துக்கு ஒரு தனி பிரான்ச் இருக்குது, டெக்னிக்கல் பிரான்ச். அப்புறம் சப்போர்ட்டிங் பிரான்ச்சஸ் இருக்குது, இன்க்ளூடிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இப்போ நம்மகிட்ட இந்தியன் நேவிகிட்ட என்னென்ன அசட்ஸ் இருக்குது அதை பற்றி ஒரு 2 மினிட்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல். ஸோ அதனோட ஃபேஸ் தான் இது. இது இந்த பேர் விக்ரமாதித்யா. அதுக்கப்புறம் அதோட சப்போர்ட்டாக டெஸ்ட்ராயர்ஸ், மிசைல்ஸ் ஃபயரிங் டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி கூட வேலை பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
The Navy is forever combat ready. From its mighty aircraft carriers to agile stealth frigates, each ship of the Indian Navy is a fortress on water, a symbol of the nation's maritime might. Built for both offense and defense, they are equipped with advanced weapon systems capable of striking targets far beyond the horizon.
இப்போ இங்கே வந்து ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. நம்ம ஹை சீஸ் மிட் சீல போனோம்னா இங்கே ஏர்ஃபோர்ஸை கூப்பிட முடியாது, எதிரி வரும்போது நேரம் ஆயிரும். அதனால் நம்மக்கிட்ட கூட ஒரு குட்டி ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, நேவல் ஏவியேஷன் சொல்லுவாங்க. அதை பற்றி கொஞ்சம்.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
துச்சமாக வெண்ணி நம்மை கூறு செய்த போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை
The Indian Navy's submarines operate with unmatched stealth and precision. Inside their armored hulls, highly trained crews maintain constant vigil, monitoring every sound, every ripple.
Dive, dive, dive. Bearing down, bearing down. Action station, torpedo attack.
Torpedo room, commanding stand by launch.
Armed with cutting-edge technology and sophisticated sonar systems, ready to engage at a moment's notice.
இன்னும் இதுக்கு மேலேயும் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வெப்சைட்டில் இருக்குது, www.joinindiannavy.gov.in. இந்தியனுடைய சோசியல் மீடியாவிலேருந்தையும் உங்களுக்கு கிடைக்கும். நான் பெருமையாக சொல்ல விரும்புகிறது வந்து நேவல் வார் காலேஜில் சோலா பில்டிங்னு ஒரு பெரிய பில்டிங் உருவாக்கி இருக்காங்க. அதுக்கு பேர் சோலா பில்டிங். அப்புறம் ரொம்ப இடத்துல திருக்குறள் எழுதி எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டோட social media handle. Operation Sindoor நடக்கும்போது அப்போ வந்து ஒரு சில ட்ரில்ஸ் பண்ணாங்க மேற்கு அரபிக்கடலில். ஸோ அதை வந்து நாம் வீடியோவில் சோசியல் மீடியாவில் வெளியிட்டோம். அதை பார்க்காதவங்க ஜஸ்ட் அதை தொகுத்து ஒரு வீடியோ.
இந்த இந்தியன் நேவி இது உங்கள் நேவி. ஸோ நீங்கள் என்னோட வேண்டுகோள் என்னென்னா, உங்கள் சகோதரர், சன்ஸ், டாட்டர்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் வந்து இந்தியன் நேவியில் பற்றி ஷேர் பண்ணணும். அப்புறம் எல்லாருக்கும் வந்து இந்தியன் நேவியில் சேர்றதுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்றோட வேண்டுகோளோட என் உரையை முடிக்கிறேன். என் வேண்டுகோளுக்கான காரணம் இந்தியன் நேவி இது உங்கள் நேவி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.